காசாவிற்குள் நுழையவுள்ள நாலாயிரம் ட்ரக்குகள் ஐநா நிறுவனம் தெரிவிப்பு. காசாவில் முழு பொறுப்பையும் ஏற்க பாலஸ்தீனிய அதிகாரம் தயார், மக்மூத் அப்பாஸ் தெரிவிப்பு. பாலஸ்தீனிய எதிர்ப்பு குழுவுடனான சண்டையை முடிவுக்கு கொண்டுவர உடன்படிக்கை. பல மணி நேரம் வெளியில் இருப்பது ஆபத்தானது, பதவியேற்பு குறித்து ட்ரம்ப் கருத்து. சிறை தண்டனை விதிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் ஒரே நாளில் பொது மன்னிப்பு வழங்கிய ஜோ பைடன். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தைவானில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. முப்பது லட்சம் நாய்களை கொலை செய்ய மொரோக்கோ நாட்டில் நடவடிக்கை. போர் நிறுத்தத்திற்கு பிறகு அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் காசா பகுதிக்குள் ஆயத்த மருத்துவமனைகளை கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்தவுடன் காசாவிற்குள் உதவிகள் குவியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மின்சாரம், நீர், சுகாதாரம், தகவல் தொடர்பு மற்றும் சாலைகளை மீட்டெடுப்பது உட்பட இடிபாடுகள் மற்றும் குப்பைகளை அகற்றுவதற்கு தேவையான உபகரணங்கள் கொண்டுவரப்படும். அதேவேளையில் என்கிளேவின் உள்கட்டமைப்பில் மறுசீரமைப்பும் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமல்படுத்துவது குறித்து பாலஸ்தீனியர்களிடையே நம்பிக்கை அதிகரித்து வருகின்றது. உள்ளூர் நகராட்சி அதிகாரிகள் மத்திய சாலைகளிலிருந்து இடிபாடுகளை அகற்றுவது போன்ற சில நடைமுறை நடவடிக்கைகளை ஒப்பந்தத்திற்கு முன் எடுத்துள்ளனர். பாலஸ்தீனிய போலீசார் தீவிர யுத்த வலயங்களாக கருதப்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள இடம்பெயர்ந்த குடும்பங்களை அவர்களது வீடுகளுக்கு திரும்புவது தொடர்பான அறிவுறுத்தல்களையும் வழங்கியுள்ளனர். கட்டடங்களுக்குள் என்ன இருக்கிறது என்பதை சரிபார்க்கும் வரை மக்கள் ரபா நகரில், குறிப்பாக கிழக்கு பகுதிகளில் உள்ள தங்கள் வீடுகளை நெருங்க வேண்டாம் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. வெடிக்காத வெடிகுண்டுகள் வெளியேறிவிடுமோ என்ற அச்சம் நிலவுகின்றது. மனிதாபிமான அமைப்புகள் உதவி வழங்கும் திறனை அதிகரிக்க தயாராகி வருகின்றன. பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா நிறுவனம் உட்பட அனைத்து அமைப்புகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்கின்றன. ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தவுடன் காசாவை அணுக குறைந்தபட்சம் நாலாயிரம் மனிதாபிமான ட்ரக்குகள் காத்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து தனது முதல் அறிக்கையில் போருக்கு பிந்தைய காசாவில் முழு பொறுப்பையும் ஏற்க பாலஸ்தீனிய அதிகாரம் தயாராக உள்ளது என்று மக்மூத் அப்பாஸ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அப்பாஸின் உத்தரவுகளின் கீழ் பாலஸ்தீனிய அரசாங்கம் காசாவில் முழு பொறுப்பையும் ஏற்கும் அனைத்து தயாரிப்புகளையும் முடித்துவிட்டது என்று நேற்றைய தினம் பிரசிடென்சில் அறிக்கை அறிவித்தது. அந்த பொறுப்புகளில் இடம்பெயர்ந்தவர்கள் காசாவில் உள்ள அவர்களது வீடுகளுக்கு திரும்புதல், அடிப்படை சேவைகளை வழங்குதல் மற்றும் போரினால் பாதிக்கப்பட்ட பிரதேசத்தை நிர்வகித்தல் மற்றும் புனரமைத்தல் ஆகியவை அடங்கும். பாலஸ்தீனிய வபா செய்தி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கை உடனடியாக போர் நிறுத்தம் மற்றும் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று அப்பாஸின் அரசாங்கத்தின் அழைப்பை மீண்டும் வலியுறுத்தியது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் காசாவில் கமாஸ் முழு கட்டுப்பாட்டை வைத்திருந்தாலும் பல தசாப்தங்களாக இஸ்ரேலிய படைகளால் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையை பத்தா இயக்கத்தின் ஆதிக்கம் செலுத்தும் பொதுஜன முன்னணி இயக்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பாலஸ்தீனிய எதிர்ப்பு குழுவுடனான சண்டையை முடிவுக்கு கொண்டுவர பாலஸ்தீனிய அதிகாரம் ஜெனின் பாட்டாளியனுடன் ஒரு உடன்பாட்டை எட்டியுள்ளது. ஒப்பந்தத்தின்படி ஜெனின் அகதிகள் முகாமை சுற்றி பாட்டாளியின் மூலம் நிறுவப்பட்டு வெடிமருந்துகளை குழுவினர் அகற்றுவார்கள். அத்துடன் பகுதிக்கு மின்சாரம் மற்றும் நீர் விநியோகங்களை மீட்டெடுப்பார்கள். ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய செய்தி நிறுவனமான காரெட்ஸின் கூற்றுப்படி தானாக முன்வந்து சரணடையும் ஜெனின் பாட்டாளியனில் இருந்து தேடப்படும் நபர்கள் நியாயமான விசாரணைக்கு உத்தரவாதம் அளிக்கப்படுவார்கள் என்று பி ஏ ஒப்புக்கொண்டுள்ளது. சரணடைய வேண்டாம் என தெரிவு செய்பவர்கள் தேடப்படும் நபர்களாக வகைப்படுத்தப்படுவார்கள். மேலும் அவர்களை கண்டுபிடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று காரெட்ஸ் அறிக்கை மேலும் கூறியுள்ளது. சமீப வாரங்களில் முகாமில் நடந்த சிவிலியன் மரணங்கள் குறித்து விசாரிக்க ஒரு விசாரணை குழுவும் நிறுவப்படும். மேலும் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்ட எவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வன்முறையற்ற சாதாரண போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஜோ பைடன் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார். மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க வரலாற்றிலேயே ஒரே நாளில் இத்தனை பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது இதுவே முதன்முறையாகும். வன்முறையில் ஈடுபடாத போதிலும் மிக கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுவதாக பைடன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னதாக அமெரிக்காவின் மத்திய நீதிமன்றங்களால் முப்பத்தி ஏழு பேருக்கு விதிக்கப்பட்டு மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து கடந்த மாதம் ஜோ பைடன் உத்தரவிட்டிருந்தார். அவர்கள் செய்த கொலை கண்டிக்கத்தக்கதாக இருப்பினும் மத்திய அளவில் மரண தண்டனை விதிக்கப்படுவது தவறு என்பதால் அவர்களுக்கான தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைப்பதாக பைடன் கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி மூன்று முதல் மத்திய நீதிமன்றத்தினால் விதிக்கப்படும் மரண தண்டனைகள் நிறைவேற்றப்படாமல் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறில் பதவியேற்ற donald trump மீண்டும் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தார். வரும் ஜனவரி இருபது முதல் donald trump அதிபராக உள்ளார் என்பதால் அவரிடமிருந்து மரண தண்டனை கைதிகளை பாதுகாக்க ஜோ பைடன் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் donald trump வெற்றி பெற்றார். அவர் நாளை மறுதினம் அதிபராக பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் பதவியேற்பு விழா குறித்து donald trump வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஜனவரி இருபதாம் தேதி கடுமையான குளிர் நிலவும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் வானிலை முன்னறிவிப்பை கருத்தில் கொண்டு பதவியேற்பு விழா வரும் ஜனவரி இருபதாம் தேதி மதியம் மூன்று மணிக்கு உள்ளரங்கில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் எந்த வகையிலும் மக்கள் காயப்படுவதை நான் பார்க்க விரும்பவில்லை. பல்லாயிரக்கணக்கான பாதுகாப்பு வீரர்கள், பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படும் குதிரைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் ஜனவரி இருபதாம் தேதி பல மணி நேரம் வெளியில் இருப்பது ஆபத்தான நிலையாகும். எந்தவொரு நிகழ்விலும் நீங்கள் வர முடிவு செய்தால் பாதுகாப்பு ஆடைகளை அணியுங்கள். மிகவும் குளிரான காலநிலை காரணமாக பதவியேற்புரையை உள்ளரங்கத்தில் நடத்த உத்தரவிட்டுள்ளேன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐந்தாண்டுகளுக்கு பிறகு தைவானில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தைவான் நாட்டின் சான்சாங் மாவட்டத்தில் ஹுவாங் லின்ஹாய் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தனது முன்னாள் காதலியையும் அவரது தாயையும் கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு குவாங் லின்ஹாய்க்கு மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து சட்ட அமைச்சர் செங்விங் சியன் மரண தண்டனையை நிறைவேற்றும் கோப்பில் கையெழுத்திட்டார். அதன்படி தைபே தடுப்பு மையத்தில் துப்பாக்கியால் சுட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் முதலாம் தேதிக்கு பின் நிறைவேற்றப்படும் முதல் மரண தண்டனை இதுவாகும். மொரோக்கோ நாட்டில் முப்பது லட்சம் நாய்கள் கொல்லப்படுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு கால்பந்து உலக கோப்பை தொடர் ஸ்பெயின், போர்த்துகல், மொரோக்கோ ஆகிய நாடுகளில் நடைபெறுகின்றது. இதனையொட்டி இந்த நாடுகளுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் தங்கள் நாட்டில் உள்ள முப்பது லட்சம் தெருநாய்களை கொல்லும் நடவடிக்கையில் மொரோக்கோ அரசு இறங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நச்சுத்தன்மை வாய்ந்த ரசாயனத்தை செலுத்தியும் சுட்டும் அடித்தும் நாய்கள் கொலை செய்யப்படுவதாக அத்தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச விலங்குகள் நலன் மற்றும் பாதுகாப்பிற்கான கூட்டமைப்பு இந்த நடவடிக்கைகளுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து பிரபல விலங்கு உரிமைகள் வழக்கறிஞருமான ஜோன் குடால் நாய்கள் கொல்லப்படுவதை தடுக்க வேண்டும் என ஃபிஃபாவிற்கு கடிதம் எழுதியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் டொரண்டோவில் இந்த வார இறுதியில் கடுமையான குளிருடனான காலநிலை நிலவும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், கனடா மற்றும் அமெரிக்காவில் சில பகுதிகளில் ஆர்டிக் காற்று வீசுவதால் கடுமையான குளிர் நிலவும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கனடிய சுற்றாடல் திணைக்களம் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளது. சனிக்கிழமை பிற்பகலில் பகல் நேர வெப்பநிலை அதிகபட்சம் நான்கு செல்சியஸாக குறையும். இதுமறை பத்து பாகை செல்சியஸ் அளவில் உணரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரப்பதனின் அளவு அதிகரிப்பதனால் ஞாயிறன்று மறை இருபது பாகை செல்சியஸ் வெப்பநிலையை உணர முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே கனடாவின் டொரண்டோவில் இந்த வார இறுதியில் கடுமையான குளிருடன் கூடிய காலநிலை நிலவும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த காலத்தில் மக்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.